விஜயபுர நாட்டுல கபிலபுரம்ங்கிற கிராமத்துல வீரசேனன்னு ஒரு வாலிபன் இருந்தான். அவன் ஒரு அனாதை. சின்ன வயசுல ஊர் தயவுல வாழ்ந்தான். அவன் வாலிபனானதும் தன்னுடைய உழைப்பை கொண்டே வாழ்ந்து வந்தான். வீரசேனன் ரொம்பவுமே துணிச்சல் கொண்டவன், உடல் பலமும் உடையவன். ஒரே அடியில பத்து பேரை வேணாலும் அடிச்சு வீழ்த்திடுவான். ஒரு தடவை அவனோட ஊருக்கு பக்கத்துல இருந்த காட்டிலிருந்து ஒரு புலி வந்து அந்த ஊர்ல பல பேரை கொன்னு காட்டுக்குள்ள இழுத்துட்டு போயிடுச்சு. அந்த புலியை பத்தி மன்னன் கிட்ட சொல்லி அதை கொல்ல ஏற்பாடு செய்யணும்னு ஊர் மக்கள் நினைச்சாங்க. ஒரு நாள் மத்தியான நேரத்துல வீரசேனன் காட்டுக்குள்ள போனான். அப்ப ஒரு பெண் வேகமா ஓடி வரதை அவன் பார்த்தான். அவளுக்கு பின்னால ஒரு புலி வந்துட்டு இருந்துச்சு. இதை பார்த்த வீரசேனன் ஓடி வர புலிய தன்னுடைய கோடாலியால ஓங்கி அடிச்சா. உடனே புலிக்கு கோபம் வந்துருச்சு. அது அந்த பெண்ணை விட்டுட்டு வீரசேனன் மேல பாஞ்சுது. அதுக்குள்ள அவன் இன்னும் இரண்டு அடிகளை புலிக்கு கொடுத்து அந்த புலியை அடிச்சு வீழ்த்தினான். புலி இறந்து வீழ்ந்துச்சு. புலி தாக்கி கீறிய காயங்களோடு ரத்தம் சிந்த வீரசேனன் ஊருக்கு திரும்பினான். ஊரார் அவனை பாராட்டி தக்க சிகிச்சையும் கொடுத்து அவனை குணப்படுத்தினாங்க. வீரசேனனோட பலத்தையும் துணிச்சலையும் கேள்விப்பட்ட அந்த நாட்டு மன்னன் அவனை வரவழைச்சு தன் தர்பாருடைய காவலாளியா நியமித்தான். சில நாட்களுக்கு அப்புறமா சமரபுரி மன்னன் விஜயபுரத்து மேல திடீர்னு படையெடுத்து வந்தான். போர்க்களத்துல இரு தரப்பினருக்கும் இடையில பயங்கர தாக்குதல் நடந்துச்சு. ஒரு இடத்துல மன்னர்கள் ரெண்டு பேரும் வாட்போர் புரிஞ்சுட்டு இருந்தாங்க. அப்ப ஒரு வீரன் வீசிய ஈட்டி விஜயபுரி மன்னனை தாக்குச்சு. உடனே அவன் கீழே விழுந்துட்டான். சமரபுரி மன்னன் தன்னுடைய வாளை எடுத்து விஜயபுரி மன்னனுடைய தலையை வெட்ட போனான். இந்த சமயத்துல வீரசேனன் மின்னல் மாதிரி பாஞ்சு ஒரே அடியில சமரபுரம் மன்னனுடைய வாளை வெகு தூரத்துல போய் விழ செஞ்சான். தன்னுடைய கத்திய அவனுடைய மார்புக்கு மேல வச்சு, மன்னா, தோல்வியை ஒப்புக்கொள்னு சொன்னான். சமரபுரி மன்னன் தோற்றதை பார்த்த அவனுடைய படை பின்வாங்கி ஓடுச்சு. விஜயபுரி மன்னன் அவனை சிறைப்படுத்தினான். போரும் முடிவுக்கு வந்துச்சு. போர்க்கலையை கற்றிராத வீரசேனன் போர்க்களத்துல துணிச்சலா சமரபுரி மன்னனை வீழ்த்தி தனக்கு வெற்றி கிடைக்க செஞ்சதற்காக விஜயபுரம் மன்னன் அவனை வெகுவா பாராட்டுனான். அவனுக்கு விலையுயர்ந்த பல பொருள்களை பரிசாகவும் கொடுத்தான். ஆனா வீரசேனன் அதையெல்லாம் ஏத்துக்காம, அரசே, ஒரு வீரனுடைய கடமை தன்னுடைய உயிரை கொடுத்தாவது போர்ல தன்னுடைய மன்னனை காப்பதுதான், அதைத்தான் நான் செஞ்சேன் அப்படின்னு சொன்னான். விஜயபுரம் மன்னன் அவனுடைய ராஜ விசுவாசத்தை பாராட்டுனான். அவன் முறைப்படி போர்க்கலைகளை கற்க எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சான். வீரசேனன் அதிலெல்லாம் நல்லா தேர்ச்சி பெற்றதும் மன்னன் அவனை தன்னுடைய மெய்க்காவலாளியா நியமிச்சான். அந்த நாட்டுல இரண்டு ஆண்டுகளா மழையே பெய்யல. அதனால நாட்டுல கடுமையான பஞ்சம் ஏற்பட்டுச்சு. மன்னனுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. அப்ப நவமணிங்கிற ஜோதிடன் மன்னனை பார்த்து, அரசே, இந்த நாட்டுக்கு தெற்குல பழமையான ஒரு காளி கோயில் இருக்கு. அதுல ஒரு சாசனம் இருக்கு. அதுபடி யாராச்சும் ஒருத்த எதையும் வேண்டி தன்னுடைய உயிரை தியாகம் செய்ய தயாரானா அவனுடைய விருப்பம் உடனே நிறைவேறும்னு எழுதப்பட்டிருக்கு.
ஆனா அப்படி உயிர் விட முன் வருபவன் பலசாலியாகவும் துணிச்சல் மிக்கவனாகவும் இருக்கணும்னு எழுதப்பட்டிருக்கு. இதை பயன்படுத்துறதுக்கு உங்களுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு பாருங்க அப்படின்னு சொன்னான். ஜோதிடன் சொன்னதை கேட்டுட்டு இருந்த வீரசேனன், அரசே, நான் என்னோட உயிரை தியாகம் செய்ய தயாரா இருக்க. நான் போய் அந்த காளி தேவி கிட்ட நம்மோட நாட்டுல நல்ல மழை பெய்ய வேண்டும்ங்கிறது தான் என்னுடைய விருப்பம்னு வேண்டிக்கிற அப்படின்னு சொன்னான். அவன் மன்னன் கிட்ட விடை பெற்றுக்கொண்டு அந்த காளி கோவிலை அடைஞ்சான். அந்த கோவில்ல காளி தேவிக்கு பக்கத்துல ஒரு திரிசூலம் இருந்துச்சு. வீரசேனன் காளி தேவியை விழுந்து வணங்கி விட்டு எழுந்தான். உலகை காக்கும் நாயகியே, என் நாட்டில் நல்ல மழை பெய்ய செய்து என் நாட்டின் பஞ்சத்தை போக்கி செழிப்புற செய்ன்னு சொல்லி அந்த திரிசூலத்தை எடுத்து தன்னுடைய மார்பில பாய்ச்சி கொள்ள போனான். அப்ப விக்கிரகத்திலிருந்து, வீரசேனா நில், உன் போன்ற தியாகசீலனை நான் பலி கொள்ள மாட்டேன், உன் விருப்பம் நிறைவேறும்னு குரல் ஒலிச்சுது. மறு நிமிடமே வீரசேனனுடைய கையிலிருந்த திரிசூலம் மின்னல் போல கிளம்பி ஆகாயத்துல போய் மறைஞ்சுது. நாடு முழுவதும் நல்ல மழை பெஞ்சுது. வீரசேனன் தலைநகருக்கு திரும்பி வந்து காளி கோவில்ல என்ன நடந்ததுங்கிறத சொன்னான். மன்னனும் வீரசேனனை பாராட்டி, உன்னால நம்மோட நாட்டுல பல உயிர்கள் பிழைச்சுது, இதனால மகிழ்ச்சியுற்று நான் இந்த நாட்டுடைய எந்த ஒரு பகுதியை வேண்டுனாலும் உனக்கு கொடுத்து உன்னை என்னுடைய சிற்றரசனாக்கிக்கிறேன். எந்த பகுதி உனக்கு வேணும்னு நீயே சொல்லுன்னு கேட்டான். வீரசேனன் அதுக்கு, அரசே, நான் உங்களுடைய ஊழியனாத்தான் இந்த பணியை செஞ்சேன். எனக்கு நாடும் வேண்டாம், சிற்றரசு பதவியும் வேண்டாம். நான் உங்களுடைய பணியாளனா இப்படியே இருந்துடுறேன்னு சொன்னான். இதை கேட்டுட்டு மன்னன் மகிழ்ந்து போனான். அவன் தன்னுடைய பட்டத்து ராணியோடு கலந்து ஆலோசித்து அவளுடைய அந்தரங்க தோழிய வீரசேனனுக்கு கல்யாணம் செஞ்சு வச்சா. திருமணம் நடந்து ஐந்து ஆண்டுகள் ஆயிடுச்சு. அப்ப வீரசேனன் இரண்டு குழந்தைகளுக்கு தந்தையாகிட்டான். இந்த சமயத்துல அந்த நாட்டுக்கு ஒரு பெரிய ஆபத்து வந்துச்சு. தலைநகருக்கு பக்கத்துல உள்ள காட்டுக்கு ஜடாதரன்கிற ராட்சசன் எங்கிருந்தோ வந்து சேர்ந்தான். அவன் தன்னோட இஷ்டப்படி எல்லா இடத்துக்கும் போய் மனிதர்களை பிடித்து கொன்று விழுங்கி வந்தான். பயங்கரமான அவன் ஆயிரம் யானைகள் பலம் கொண்டவன்கிறதும் மன்னனுக்கு தெரிய வந்துச்சு. மன்னன் அந்த ராட்சசனை பத்தி தர்பார்ல சொல்லி, அந்த ராட்சசனை அடக்க நம்மோட படைகளை அனுப்பலாம், ஆனா இதுல பல வீரர்களுடைய உயிர்களை நம்ம இழக்க வேண்டி வரும். அதனால அந்த ராட்சசன் கிட்ட ஒருத்தனை மட்டும் தூது அனுப்ப நான் தீர்மானிச்சிருக்கேன். ராட்சசன் கண்டபடி மனிதர்களை பிடித்து தின்னாம இருந்தா அவனுக்கு தினமும் அவன் சாப்பிட்ற அளவுக்கு மாமிசத்தை பக்குவப்படுத்தி நான் அனுப்ப தயாருங்கிறத அந்த தூதன் அவன்கிட்ட தெரிவிக்கணும். ஆனா இதுல சிக்கல் என்னன்னா, நான் அனுப்புற தூதனையே ராட்சசன் கொன்னு தின்னாலும் தின்னுடுவான். இந்த நிலையில ராட்சசன் கிட்ட தூது போக யாராவது முன் வரீங்களான்னு கேட்டான். தர்பார்ல இருந்த எல்லோருமே வீரசேனனை பார்த்தாங்க. அவங்களோட விருப்பத்தை பார்த்த மன்னன் வீரசேனன் கிட்ட, வீரசேனா, நீ இதுக்கு முன்னாடி எவ்வளவோ வீரதீர செயல்களை துணிச்சலோடு செஞ்சிருக்க. நீ உன்னுடைய உயிரை கூட லட்சியம் செஞ்சதும் இல்லை. இந்த முறையோ நீ இந்த செயலை செய்கிறாயான்னு கேட்டான்.
வீரசேனன் அதுக்கு, அரசே, என்னை மன்னியுங்கள், நான் அந்த ராட்சசனிடம் தூது செல்ல முடியாதுன்னு சொன்னான். வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, மன்னனே, வீரசேனன் போர்க்கலையில் தேர்ச்சி பெறாதிருந்தும் போர்க்களத்தில் துணிச்சலோடு சமரபுரி மன்னனை தாக்கி வீழ்த்தியவன். நாட்டை பஞ்சத்திலிருந்து காக்க காளி தேவிக்கு தன்னையே பலி கொடுத்து கொள்ளவும் தயாராக இருந்தவன். இப்படிப்பட்ட துணிச்சல் கொண்ட மாவீரனான வீரசேனன் ராட்சசனிடம் தூது செல்ல மறுத்தது விசித்திரமாக இல்லையா? இது அவனுடைய அறிவற்ற செயலா என்ன? என்னுடைய இந்த கேள்விகளுக்கு சரியான விடைகள் தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன்னுடைய தலை சுக்கு நூறாக வெடித்து விடும்னு சொல்லுச்சு. இதை கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, ஒரு மனிதன் வாழும் முறை அவனுடைய மற்ற செயல்களோடு சம்பந்தப்பட்டது. வீரசேனன் மணமாகாமல் தனிக்கட்டையாக இருந்தபோது எந்த செயலையும் துணிச்சலோடு செய்தான். அப்போது குடும்பம் என்ற கவலையோ அதற்கான பொறுப்போ அவனுக்கு இருக்கவில்லை. ஆனால் இந்த தடவை அவன் குடும்பத் தலைவன். தன்னுடைய மனைவி மக்களை பற்றி கவலைப்பட்டு அவர்களுக்கு தன்னுடைய கடமையை செய்ய வேண்டிய நிலையில் உள்ளவன். இந்த காரணத்தால் தான் ராட்சசனிடம் தூது செல்ல அவன் இசையவில்லை. இது அறிவற்ற செயல் அல்ல. இதனால் அவனுடைய மதிப்பு குறையவும் இல்லை. அவன் எடுத்த இந்த முடிவு புத்திசாலித்தனமானதேன்னு சொன்னான். விக்ரமாதித்தனோட இந்த சரியான பதிலால அவனுடைய மௌனம் கலைஞ்சுது. அவன் சுமந்து வந்த வேதாளம் உயர கிளம்பி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. தன்னோட முயற்சியில சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கீழே இறக்கி மீண்டும் நடக்க துவங்கினான்.